சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டிருப்பதால் மின்சார ரயில்கள் இயக்கம் தாமதமாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்டு பெறலாம். மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். அக்டோபர் மாதம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதம் என்றாலே வடகிழக்கு பருவமழை காலம்தான். ஆனால் தற்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுதே பனிமூட்டம் என்பது அதிகமாக வட மாவட்டங்கள்ல இருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு புயல் கரையை கடந்த போதிலும் தற்பொழுது சென்னையில அநேக பகுதிகளில் காலை நேரங்கள்ல பனிமூட்டம் என்பது அதிக அளவு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில்தான் சென்னை புறநகர் பகுதிகளான அம்பத்தூர், திருவொற்றியூர், எண்ணூர், மணலி, ராயபுரம், அதே போல மாதவரம், திரு அது ரெட்டில்ஸ் உள்ளிட்ட பகுதிகளில் காலை பனிமூட்டம் அதிக அளவுல நிலவி வருகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் சென்னையின் புறநகர் பகுதிகளிலிருந்து சென்னைக்கு உள்ளே வருவார்கள். அதற்கு பிரதான சேவையாக பயன்படுத்தப்படும் சேவை என்பது மின்சார ரயில் சேவைதான். குறிப்பாக திருத்தணி, அரக்கோணம், கும்மிடிப்பூண்டி மார்க்கமாக நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில கடும் பனிப்பொழிவு காரணமாக மின்சார ரயில் இயக்குவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக அலுவலக நேரம் என்பதால் தற்பொழுது இயக்கப்படும் மின்சார ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டு மெதுவாக இயக்கப்பட்டு வருவதாக ரயில்வே துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே போல ஆந்திரா, கர்நாடகா, அதே போல வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய பிரதான சேவை ரயில் ரயில் நிலையமாக இருப்பது சென்ட்ரல். அதே போல அந்த வழித்தடம் என்பது ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய வழித்தடம் என்பது கும்மிடிப்பூண்டி மார்க்கமாக வருகிறது. அந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் விரைவு ரயில்களும் தற்பொழுது தாமதமாக சென்னைக்குள்ளே, அதாவது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்குள்ளே வருகிறது. இதனால் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு நல்ல மழை பெய்த நிலையில் தற்பொழுது காலை நேரங்கள்ல சென்னையின் பல்வேறு பகுதிகளிலும், சென்னையின் புறநகர் பகுதியிலும் காலை நேரங்கள்ல பனிமூட்டம் அதிகமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் தங்களது வாகன வாகனத்தின் முல முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது புறநகர் பகுதிகளில் இருந்து வரக்கூடிய மின்சார ரயில்கள் சென்னை சென்ட்ரலுக்கு வரும் ரயில்கள் ரயில்கள் தாமதமாக தற்பொழுது இயக்கப்பட்டு வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.